வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இப்போதான் கல்யாணம் ஆச்சு அதுக்குள்ளேயா கர்ப்பம் இருப்பதை அறிவித்த அமலா பால் அவங்க ரசிகர்கள் கமெண்ட் செய்து வராங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். தமிழ்ல மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர் தான் இயக்குனர் AL Vijay அவர்கள். மேலும் இவர் இயக்கிய தெய்வ திருமகன், தலைவா போன்ற படங்கள் கதாநாயகியாக நடித்தவங்க தான் அமலா பாலுக்கும் AL விஜய்க்கும் காதல் மலர்ந்தது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற இவர்களுடைய திருமணம் 3 ஆண்டுகளில் விவாகரத்து முடிந்தது. பின்பு 2017ஆம் ஆண்டு இவர்கள் இருவருமே பிரிந்தாங்க. இவர்கள் இருவருக்குமே ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் இவர்கள் பிரிந்தார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மையான காரணம் இன்னும் வெளிவரவில்லை. இந்த நிலையில்தான் இயக்குனர் vijay ஐஸ்வர்யா என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்டார். கடந்த சில காலமாகவே அமலா பால் இரண்டாம் திருமணம் செய்ய போகிறார் என செய்திகள் கிசுகிசாக்கப்பட்டு இருந்தது. இப்படி ஒரு நிலையில அமலா பாலுக்கு அவரது டிராவல் பார்ட்னராக ஜகத் தேசாய் என்பவரை ஃபாலோ செய்து வந்தாங்க. அவர் ப்ரொபோஷனை அமலா பால் ஏற்ற நிலையில் கடந்த நவம்பர் மாதம் திருமணத்தை முடித்தாங்க அமலா பால் அவங்க. இப்படி ஒரு நிலையில கர்ப்பமாக இருப்பதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படங்களுடைய பதிவிட்டிருக்காங்க. அமலா பால் இது குறித்து பதிவிட்டுள்ள அவங்க, உன்னுடன் 1+1 என்பது போல 3 இப்போது எனக்கு தெரியும் என்று பதிவிட்டுள்ளாங்க. அமலாபாலின் இந்த பதிவிற்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தாங்க. பெரும்பாலான நெட்டிசன்கள் இப்போதுதான் கல்யாணம் ஆச்சு அதுக்குள்ள என்று ஷாக்கான தான் கமாண்ட்கள் போட்டு வராங்க. இப்போதான் கல்யாணமே முடிஞ்சு அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கர்ப்பம்னு அறிவிக்கிறீங்களே, இது நியாயமா என்று கமாண்டுகள் போட்டு ரசிகர்கள் கிழிச்சிட்டு வராங்க. இது ஒருபுறம் இருக்க நடிகை அமலா பால் பிரபல பாடகர் பவிந்தர் சிங் என்பவரை காதலித்து வருவதாக கிசுகிசாக்கப்பட்டு வந்தது. விந்தர் சிங்கின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் அமலாபாலுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களில் அடிக்கடி வைரலானது. கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் தேதி பவிந்தர் சிங் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அமலாபாலுடன் மணக்கோலத்தில் இருக்கும் சில புகைப்படங்களை பதிவிட்டு வந்தாங்க. இதனால் அமலாபாலுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற்று விட்டது இன்று பலரும் இணையதளத்தில் செய்திகள் பரனாங்க. ஆனாலும் அந்த பதிவினை ஒரு சில மணி நேரத்திலே பவிந்தர் சிங் நீக்கிவிட்டார். இந்த நிலையில அமலாபால் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று அமலாபால் விளக்கமளித்தாங்க. இப்படி ஒரு நிலையில நடிகை அமலாபால் பவிந்தர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்து வந்தார். அந்த மனுவுல முன்னாள் நண்பர் பவன் சிங் தன்னுடைய எடுத்த புகைப்படங்களை தனக்கு அவருக்கும் திருமணமாகிவிட்டதாக குறிப்பிட்டு வெளியிட்டுள்ள புகைப்படங்களை வெளியிட்டு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்து அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாங்க. இந்த மனு நீதிபதி சதீஷ்குமாரின் முன்பு விசாரணைக்கு வந்தபோது பவனிந்தர் சிங்கு எதிராக சிவில் அவதூறு வழக்கு தொடர் நடிகை அமலாபாலுக்கு அனுமதி அளித்தாங்க.
இந்த நிலையில வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அமலா பாலுவின் புகைப்படங்களை சமூக வலைதளங்கள் வெளியிட பவன் சிங்க்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே நடிகை அமலா பால் தனக்கு சொந்தமான வீட்டில் தங்கியிருந்த போது பவன் சிங் தனக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் அளித்தாங்க. இருவருமே தங்கியிருந்த போது எடுத்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக மிரட்டியதாகவும் புகார் அளித்திருந்தாங்க. அமலா பால் அளித்த புகாரின் பெயரில் ஜெய்ப்பூரை சேர்ந்த பவர் சிங்கை கைது செய்யப்பட்டாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம் பதிவுல அமலா பால் போட்டிருக்க பதிவு தான் நெட்டிசன்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கமெண்ட்ஸ் எடுத்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.